Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறைய எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம குட்டி தேவி இருக்காங்களே, அவங்க இத்தனை நாளாக இனியாவாக இருந்தவங்க தேவியாக மாறிட்டாங்க. கண் முழிக்கிறாங்க. என்னது இது, நம்ம சூர்யா வீடு மாதிரியே தெரியலையே, வித்தியாசமாக இருக்கே, நம்ம எதுக்கு இங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி குட்டி தேவி மாட்டுக்கும் எந்திரிக்கிறாங்க. சரி, இந்த வீட்டில் யாராவது இருப்பாங்களான்னு சொல்லி கதவை திறந்து பார்க்குறாங்க. ரூம் மட்டும்தான் வித்தியாசமாக இருக்குன்னு பார்த்தா வீடு கூட வித்தியாசமாக இருக்கே, என்ன காரணமாக இருக்கும்? எதுக்காக துர்கா அம்மா நம்மளை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க? ஒருவேளை சூர்யா அப்பா இங்கே தான் இருக்காரா? சூர்யா அப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டே வராங்க. என்னது வேற பேரை வந்து கூப்பிட்றாளே நம்ம இனியா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா மட்டும் யதார்த்தமாக வராங்க. அப்பன்னு பார்த்து, நீங்கள் யாரு? என்னது நான் யாரா? செல்லோ என்னம்மா சொல்கிற? நான் தான் உன்னோட அம்மா. என்னது நீ அம்மாவா? யார் ஆண்டி நீ? என்னோட அப்பா பேர் சூர்யா. ஏ இல்லைம்மா, உன்னோட அப்பா பேர் வசந்துங்கிறாங்க. இல்லை, நீங்கள் ஏமாற்ற பார்க்குறீங்க, என்னோட அப்பா பேர் சூர்யா. துர்கா அம்மா எங்கே இருக்காங்க? அவங்க வீட்டுக்கு தான் நான் போகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே நம்ம துர்காவுக்கு சம்மந்தப்பட்டவங்க யாரோ ஒருத்தர் வந்து இருக்காங்க போல் அந்த இடத்துல. உடனே அவங்க கிட்ட வந்து பேசுகிறாங்க. உங்களுக்கு தேவையில்லாத விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வசந்த் வந்து பேசுகிற விஷயத்தை எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம என்னமா பண்ணுறது அப்படின்னு வசந்த் வந்து கேட்குறப்ப, நமக்கு பிஸ்னஸ்ஸு அது இதுன்னு சொல்கிறதுக்கு எதுவுமே தேவையில்லை. நமக்கு தேவை ஒன்றே ஒன்று தான், நிம்மதி தான். அது நம்ம இனியா நம்ம கூட இருந்தால் மட்டும்தான் நமக்கு நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கும். நம்ம வெளிநாடு வந்து போயிடலாம். நீங்கள் இங்கே தொழில் செய்கிறதுக்கு பதிலாக அங்கே ஒரு நல்ல வேலையாக வந்து பார்த்து நம்ம செட்டில் ஆயிடலாம். இந்த ஊரில் இனிமேட்டு இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாடு போகணும்னு முடிவு பண்ணிடுறாங்க. இதை அவங்க வந்து கேட்டுட்டாங்க. அச்சச்சோ, இதை முதல்ல மாறிக்கிட்ட சொல்லியே ஆகணும்னு சொல்லிட்டு துர்காவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. தேவி அம்மாட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம துர்கா மாருதி அம்மன் கருப்பணசாமி கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, எத்தனை நாள் தான் நான் இப்போ அமைதியாகவே இருக்க முடியும், தயவு செஞ்சு உதவ மாட்டீங்களா அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு ஃபோன் அடிக்குது. பாத்தியா, சாமியே உதவ தான் ஃபோன் மூலியமாக வந்திருக்காங்க, பேசி பாருன்னொன்னே அப்படியே கொஞ்சம் அப்செட்டில் தான் ஃபோனை வந்து எடுக்கிறாங்க. அவங்க பேசுகிறத கேட்டு சந்தோஷப்படுறாங்க. தேவிக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு. நீங்கள் யார்? என்னோடய அப்பா பேர் சூர்யா, துர்கா எங்கே இருக்காங்கன்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டா. ஆனால் இன்னொரு விஷயம் நடக்காததெல்லாம் நடக்குதுமா. ஏன் என்னாச்சு? வசந்தும் நம்ம கங்காவும் தேவியை கூட்டிகிட்டு வெளிநாடு போக போகிறாங்களாம். ஆல்ரெடி பெட்டி படுக்கையெல்லாம் வந்து பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்பயே நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. என்ன சொன்னாங்க? ஆசினி, நீ சொன்ன மாதிரி நல்ல விஷயந்தான், தேவிக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு அந்த சாமியார் மூலமா. ஆனால் அதில் இப்போ ஒரு சின்ன பிரச்சனை. இந்த விஷயம் தெரிஞ்சதுனால வசந்தும் கங்காவும் வெளிநாடு போய் செட்டில் ஆயிடலான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரியலங்கிற மாதிரி உச்சக்கட்ட பரபரப்பில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து நம்ம கங்கா ஏங்க இனிமேட்டு இவ்வளோ தாமதமாலாம் வந்து கிளம்ப வேணாங்க, சட்டு சட்டுன்னு வந்து கிளம்ப வேண்டிதான் அப்படின்னு சொன்னோன்னே, இரு கங்கா, ஏதாவது ஒரு விஷயம் வந்து முக்கியமானது விட்டுட்டா கூட அதுக்கப்புறமேட்டுக்கு நமக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். செலவுக்கு பணம்லாம் வந்து அக்கௌண்ட்டில் நிறையாவே இருக்குது, அது போதும். செக்கு அது இதுன்னு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் வந்து எடுத்துக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த போகிறதுக்கு வந்து புக்கெல்லாம் தேவைப்படும்ல, அதுலேருந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாங்க. வாமா போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க வாங்க போகலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வெளியில் கேஷுவலாக வந்து வெளில வந்து வந்துடுறாங்க. வீட்டை வந்து பூட்டுறாங்க. பூட்டிட்டு அப்படியே வந்து போக பார்க்குறாங்க. பூட்டின கதவை திருப்பியும் கங்கா வந்து திறக்கிறாங்க. ஏன் என்னாச்சு, ஏன் திறக்கிற? கொஞ்ச நேரத்தில் நம்ம துர்கா ஒரு வேளை வந்துட்டானா இந்த வீட்டுக்குள்ளே வந்து சுற்றி டயத்தை வந்து வேஸ்ட் பண்ணட்டும், நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வேக வேகமாக வந்து போகிறாங்க. இது கூட நல்ல யோசனையாக தான் தெரியுதுன்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. அவங்க கார் போனதுக்கப்புறம் தான் துர்காவும் ஆசினியும் காரில் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து வீட்டு வந்து திறந்து தான் இருக்குது, அவங்க இங்கே தான் இருப்பாங்க, நம்ம இப்பயே வந்து தடுத்துடலாம். ஆமாம் நான் கூட வீடு பூட்டி இருக்குமோன்னு நினச்சி கவலைப்பட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து போய்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல போனோன்னே கதவு திறந்து பார்க்குறாங்க. சுற்றி சுற்றி கூப்பிட்டு பார்க்குறாங்க, யாருமே இல்லையே. ஒருவேளை அவசரத்தில் பூட்டாமல் கூட போயிருப்பாங்களோ. அவங்க பொண்ணு மேலே எவ்வளோ அன்பு பாசம் வச்சுருக்காங்கன்னு நினச்சா சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் நம்மக்கிட்ட வந்து ஒப்படைக்காமல் அவங்க இந்த மாதிரி பண்ணுறது தான் என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆஸ்னி இப்போ நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, எனக்கு என்ன நல்லாவே தெரியும், வா ஏர்போர்ட்டுக்கு போக வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக அவங்கள தடுக்கிறதுக்காக ஏர்போர்ட் வந்து போயிட்டுருக்காங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து காரில் வந்து வேகமாக போய் சொல்லிடுறாங்க. ஏங்க கொஞ்சம் சீக்கிரம் போங்க, எங்களுக்கு டைம் ஆகிடுச்சு. சரி மேடம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து மெயின் ரோட்லேயே வந்து போவேணாம், சந்து சந்தாக வந்து போவோன்னு சொல்லிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற சந்து வழியாக போக சொல்கிறாங்க. இது வழியாக போனால் 5 கிலோமீட்டர் சுற்று மேடம், பரவாயில்ல, அப்புறம் நேரமாகுது, நீங்கள் நான் சொன்னதை செய்யுங்க, அங்கே ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு போகணும், அதுக்காக தான் சொன்னோன்னே டக்குன்னு ஒரு சந்தில் வந்து கட்டடிச்சிடுறாங்க. நம்ம துர்காவும் ஆசினியும் மெயின் ரோட்டில் போயிட்டே இருக்காங்க. ஆசினிக்கும் ஒரு சந்தேகம் வந்துடுது. அப்படியே துர்கா கிட்டே கேட்குறாங்க, நம்ம ஒரு வேளை அவங்க இங்கே தான் போகிறாங்கன்னு தெரிஞ்சால் இந்த ரூட்டில் தானே வந்து ஃபாலோ பண்ணுவோம், நம்ம இப்போ என்ன பண்ணலாம், அவங்களுக்கு முன்னாடியே வந்து அந்த இடத்துக்கு நம்ம ரீச் ஆகிடுவோம், அப்படி ரீச் ஆகிட்டோன்னா எப்படி இருந்தாலும் நம்ம கிட்ட வந்து அவங்க கண்டிப்பாக வந்து மாட்டுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க எந்த ஊருக்கு போகிறாங்கன்னு கூட தெரியுங்கிற மாதிரி சொல்லும்போது, ஏங்க இப்போ நம்ம எந்த ஊர் போகிறோம், அவங்க இருந்தாங்கங்கிறதுக்காக தான் நான் பொய்யா அந்த இடத்துல ஒரு ஊர் பேர் சொன்னேன், இப்போ நம்ம வேறு ஊருக்கு போயிடலான்னு சொல்லிட்டு ஊரை வந்து மாற்றுறாங்க. உடனே டிக்கெட்லாம் கிடைக்குமா? அதெல்லாம் தாராளமாக கிடைக்கும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வசந்த் மாட்டும் நம்பிக்கையோடு வந்து பேசும்போது, எதுக்காக என்னை வந்து கூட்டிகிட்டு போகிறீங்க, எங்கள் அப்பா அம்மா கிட்டே என்னை வந்து ஒப்படைக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உங்கள் அப்பா அம்மா இங்கே இல்லவே இல்லைம்மா, அவங்க உன்னை என்கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டாங்க, இனிமேட்டு நானும் அம்மாவும் தான் உனக்கு அப்பா அம்மா சரியாங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. குட்டி தேவியால் இதை நம்பவே முடியல. முதல்ல நான் என் வீட்டுக்கு போகிறேன், ஆசினி பார்வதி எல்லாரும் இருப்பாங்க, அவங்க நான் பார்த்துக்கிறேன், அவங்கள தான் நான் பார்க்க போகணும், அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டு அன்பா பாசமாக தான் வசந்தும் கங்காவும் இன்னமும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.